வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். கண்கள் நம் உடல் உறுப்பின் பொன்கள். உடல் உறுப்பில் எந்த ஒரு பகுதியில் நாம் ஆபரணங்கள் போட்டு அழகு பார்த்தாலும் அதில் பெருமிதம் கொள்வதும் ஆனந்தம் கொள்வதும் நமது கண்கள்தான். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவதென்னவோ கால்கள், பரிசு பெறுவது நமது கரங்கள். ஆனால் அதை கண்டு பெருமிதம் கொள்வதும் மகிழ்ச்சி கொள்வதும் நமது கண்கள்தான். அதே கண்கள் உடல் உறுப்பில் ஒரு சிறு காயம் பட்டால் கண்ணீர் விடுவதும் வருத்தப்படுவதும் ஆதங்கப்படுவதும் இதே விழிகள்தான். இரு விழிகளுக்கு நடுவில்தான் ஆத்மாவாகிய மூன்றாவது கண் குடிகொண்டுள்ளது. இதன் வழியாகத்தான் ஆத்ம சக்தி, அதாவது உயிர் சக்தி, ஒரு மனிதன் இறந்த பின்பு வெளியேறுகின்றது. கண் சக்தி மற்றும் உயிர் சக்தி பற்றி வெவ்வேறு கருத்துக்கள் உள்ளன. சித்தர்களின் நம்பிக்கையின்படி கண்கள் மனதின் வாசல் என்றும், எண்ணங்கள் கண்கள் வழியாக வெளிப்படும் என்றும், கண் பார்வை ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் என்றும் கூறப்படுகிறது. மேலும் மௌன மொழி பேசுவதும் கண்கள் வழியாகத்தானே. கண்கள் நெருப்பை தரும் சக்தியை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுவே கண் திருஷ்டி போன்ற கருத்துக்களுக்கும் அடிப்படையாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.